எங்களுக்கு பூங்கா வேணும், எங்களுக்கு மால் வேண்டாம். பூங்கா யார் பயன்படுத்துவாங்க? நடுத்தர வர்க்கமும் ஏழை வர்க்கமும். மால் யார் பயன்படுத்துவாங்க? பணக்கார வர்க்கம். பணக்கார வர்க்கம் மால் எப்படி வேணா எங்க வேணா போவான். இங்க இல்லைன்னா மால்னா அங்க போக போறான். ஆனா ஏழை வர்க்கம் நடுத்தர வர்க்கம் அவங்க பக்கத்திலே இப்போ ஒரு அமையுங்கள், பூங்கா அமைக்க வேண்டும், அமைச்சே ஆக வேண்டும், அமைத்தே ஆக வேண்டும், வேற வழி கிடையாது. இல்ல நாங்க அதுல ஒரு 20 ஏக்கர் 22 ஏக்கர் நாங்க அதுல பார்க்கு, அப்புறம் மீதி இருக்கிறதுல ஒரு வளாகம்னா ஒரு ஏக்கரோட விட போறது கிடையாது. இதெல்லாம் எங்களுக்கு வேண்டாம். ஏன் சம்பாதிங்களா, வேற ஏதோ ஒரு போய் சம்பாதிச்சுட்டு போங்கய்யா, இதை விட்டுடுங்கய்யா, மக்களுக்கு விடுங்க. எவ்வளோ எல்லாத்துலேயுமா கொள்ளடிக்கணும், நீங்க எல்லாத்துலேயுமே கொள்ளடிக்கணும். மனசாட்சிப்படி நீங்க நடந்துக்குங்க. மனசாட்சி கொஞ்சம்னா இருக்குல்ல உங்களுக்கு, உங்களுக்கு மனசாட்சி கொஞ்சம் இருந்ததுன்னா இதெல்லாம் பண்ணுங்க. நான் முதலமைச்சர்கிட்ட கேட்கிற ஒரு வேண்டுகோள், மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களே, தயவு செய்து கோயம்பேடு இந்த பேருந்து நிலையம் இருந்த இடத்தில் 60 ஏக்கரில் பொது பசுமை பூங்காவை அமையுங்கள். காலங்காலமா உங்க பேர் சொல்லும், அந்த பூங்காவுக்கு உங்க அப்பா பேரோட வச்சுட்டு போங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. காலங்காலமா அவர் பேரும் சொல்லும். இது எவ்வளவு பெரிய யோசனை நான் கொடுக்குறேன். நான் ஜனாதிபதி வச்சு வந்து கையெழுத்து பில்டிங் வெட்டிட்டு போனா பண்ணுங்க, எங்களுக்கு வேணும், அதுதான் ஏன் வேணும்.